அண்ணன் வந்து கூடுதலா எனக்கு ஒரு கடமை கொடுத்துருக்காரு. இந்த மக்களை வந்து இன்னும் படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. ஏன்னா தேர்தலில் வேட்பாளராக நிற்கிறதுனால என்னதான் வேற ஒருத்தவங்க வேட்பாளர்னாலும் நான் கூட போவேன், வாக்கு கேட்பேன். ஆனால் அந்த முறை நானே வேட்பாளராக நிற்கிறதுனால வீடு வீடாக போய் மக்கள்கிட்ட வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நமக்கு ஓரளவு தெரிஞ்சா கூட இன்னும் கூடுதலா ஒரு நூறு சதவீதமும் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை அண்ணன் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அது போல அந்த மக்களை படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அந்த மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி செய்யறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
கேலி கிண்டல்கள்லாம் எப்படி சமாளிக்க? குறிப்பா நாம் தமிழர் கட்சியப்பா இப்ப நீங்க கத்திக்கிட்டே இருப்பீங்க, நீங்க வின் பண்ணவே மாட்டீங்க அப்படிங்கிறது கேலி கிண்டல்களை எப்படி சமாளிக்கிறீங்க?
இல்ல இல்ல அதுதான் அண்ணன் சொன்ன மாதிரி அவதூறுக்கு வந்து நம்ம பதில் தர்றதில்ல. கேலி கிண்டல் வந்து எல்லாமே பண்ணதானே செய்வாங்க. அவங்களுக்கு ஒரு புரிதல் இல்லாத வரைக்கும் நம்மளை கேலி கிண்டல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நமக்கு இருக்கிற புரிதல் அவங்களுக்கு இருந்ததுன்னா, நமக்கு இருக்கிற அறிவு அவங்களுக்கு இருந்ததுன்னா அவங்க கிண்டல் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது கேலி கிண்டல், நமக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு சேர்த்து போராடுறது. அதனால அவங்களுக்கு சேர்த்து போராடுறோம்னு நினைச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
இப்போ தெரிஞ்சதுல எப்படி TVK நிற்கும், எப்படி எப்படி TVK versus NTK நிற்க வாய்ப்பு இருக்குல்ல, எப்படி பாக்குறீங்க?
<laughs> இல்ல TVK versus NTK இல்ல, TVK நான் அரசியல் கட்சியாவே கரு கருதல. அது வந்து ஒரு பொழுதுபோக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு ஒரு படம் வந்து வரப்போகுது. அந்த படத்துல நடிகர் அண்ணன் விஜய் வந்து அதுல வந்து கோ ஆக்டரா அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் நடிக்கிறாங்க, ப்ரொடியூசர் அண்ணன் ஆதவ் அர்ஜுனா, டைரக்டர் அண்ணன் ஜாரோ ஆக்கிய ஜானா ஆரோக்கியசாமி, இவங்கெல்லாம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ண போறாங்க. அதோட டீசர் ட்ரைலருக்காக தான் ஒரு ஊர் ஊருக்கா வர்றதா தான் நான் அந்த கட்சியவே பாக்குறேன். அது இன்னொரு படமா தான் பாக்குறேன். அந்த பச அந்த கட்சிக்கார பசங்களுமே அதை ஒரு படம் மாதிரி தான் பாத்துட்டு இருக்காங்க.
அவங்கள கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு அந்த கட்சி ஒரு கட்சியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியா கடந்து போறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
நாம் தமிழர் கட்சியே ஒரு கட்சி இல்லைன்னு சொல்றாங்கன்னு சொல்றீங்களா?
ஆ.
அந்த பசங்களுக்கு அரசியலே தெரியாதுங்கண்ணா. அரசியல் தெரிஞ்சாதானே முதல்ல என்ன இங்க வந்து இப்ப நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இனப்படுகொலை நடந்துச்சான்னா அந்த பசங்க பாதி பேத்துக்கு தெரியாது. நீங்க ஸ்டெர்லைட்ல என்ன பிரச்சனை நடந்ததுன்னு இல்ல, இன்னைக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னாவே அந்த பசங்கள பாதி பேத்துக்கு தெரியாது. அப்படிப்பட்ட பசங்களுக்கு, அரசியலே தெரியாத பசங்கள்ட்ட வந்து இந்த மக்களுக்காக போராடக்கூடிய இளைஞர்களை கொண்ட கட்சியை பத்தி என்ன தெரியும்ன்றதுதான் என்னோட கேள்வி. அதனால அவங்களுக்கு தெரியாதனால அப்படி சொல்றாங்க.
சீமான் வந்து திமுக பெட்டி வாங்கிட்டு தான் அப்படி பேசுறாரு அப்படின்னு
அதாவது அண்ணன் வந்து யாரோட பி டீமுங்கிறத என்ன எல்லாரும் சேர்ந்து ஒரு பஞ்சாயத்து பண்ணி முடிவு பண்ணுங்கன்ற மாதிரி. ஆனா நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோன்னே, TVK மேல இருக்கிறது வந்து எனக்கு இப்ப வன்மம்லாம் கிடையாது, திமுக மேல நமக்கு வன்மம். ஆனா TVK மேல இருக்கிறது ஒரு வருத்தம். நம்ம அதாவது வீட்டுல வந்து நம்ம புள்ள ஒழுங்கா வளரலன்னா ரெண்டு அடி அடிப்போம்ல, அது பேருக்கு வன்மம் இல்ல, டேய் ஒழுங்கா வள வளர்ந்து வாடான்றதுக்கு ஒரு அக்கறையில அடிக்கிறது. அது மாதிரிதான் TVK டீல் பண்றோம்.
நாளை அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க ஏன் பொது வழியில விமர்சிக்கிறீங்க, விஜய் தான் உங்களுக்கு தெரியுமே, நீ தனியா அண்ணன் கூட்டு விமர்சிக்கலாமே, அணில் குஞ்சுகள் அணில் எல்லாம் சொல்றாரு.
அண்ணா அதாவதுண்ணே விஜய் அண்ணன் வந்து ஒரு சுயநலவாதி, அதுதான் உண்மை. ஏன்னா அண்ணன் வந்து தனிப்பட்ட முறையில சொன்னதை தான் மேடையில முதல் மாநாட்டுல விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே வந்து கிண்டல் பண்ணாரு. அப்படிங்கும்போது தனிப்பட்ட முறையில சொன்னதையே மேடையில வச்சு விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு மனிதரை வந்து தனிப்பட்ட முறையில எவ்வளவுதான் சொல்றது, சொல்லி கேட்கல. அண்ணன் வந்து சொல்லாம இருந்திருப்பாங்களா? இப்ப ரெண்டு பேரும் சந்திச்சப்பெல்லாம் சொல்லாம இருந்திருப்பாங்களா? இந்த மண்ணோட தலைவரை கொண்டுட்டு போடா, காங்கிரஸ் எல்லாம் அந்த கட்சியோட இந்த இனத்தின் எதிரி, இந்த இனத்தை கொன்ன கட்சி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் பத்தி ஒரு வார்த்தை கூட அவர் பேச மாட்டாருன்னா, அவர் அந்த கூட்டணி நாளைக்கே காங்கிரஸ் வந்ததுன்னா சேர்த்துப்பாரு, வரலன்னா வேணா காங்கிரஸ் விமர்சிக்கலாம், ஆனா வந்தா சேர்த்துக்கலான்ற மைண்ட் செட்ல தான் இந்த நொடி வரைக்கும் இருக்காரு. அப்ப தன்னோட வெற்றிக்காக எந்த சமரசத்தையும் செய்யக்கூடிய ஒருத்தர் வந்து தனிப்பட்ட முறையில நம்ம சொன்னா அப்படியே கேட்டுக்கிற இடத்துல அவர் இல்ல. அதனால நம்ம பொது வெளியிலயுமே அவரை வந்து முழு நேரம் நம்ம விமர்சிக்கிறது இல்லைண்ணே. அண்ணன் ஒன்றரை மணி நேரம் பேசுவாரு, அதுல ஒன்றரை நிமிஷம் தான் விஜய் பத்தி பேசுவாரு. ஆனா செய்தி ஊடகங்கள்ல அந்த ஒன்றரை நிமிஷம் தான் எடுத்து போடுறதுனால அந்த பசங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, விஜயவே ஒரு திட்டிட்டு இருக்காருன்னு நினைச்சுக்கிறாங்க. நம்ம வந்து போற போக்குல சும்மா டேய் தம்பி போடவா அந்தகிட்ட அப்படிங்கிறோம், அவ்வளவுதான்.
ஆனா வந்து இந்த இடம் வந்து இப்போ ரங்கராஜ் பாண்டே மாதிரி ஆளுகள்லாம் வந்து என்டிகேவோட ஓட்டு பேங்கே வந்து டிவிகே தாண்டிட்டு அப்படின்னு சொல்றாரு. இந்த கருத்து கணிப்பெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கருத்து கணிப்பையே நான் வந்து நம்புறது இல்லைன்னு. எல்லா கருத்து கணிப்பும் அப்படியே நடந்துரும்னா எல்லா தடவையும் அவங்க சொல்றதெல்லாம் நடந்துடல. இன்னொன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து கணிப்பை சொல்றாங்க, எல்லாரும் காமனா ஒண்ணு சொல்றதில்ல. இன்னொன்னு யாருக்கிட்ட தான் கருத்து கணிப்பை கேட்டாங்கன்றதான் தெரியல. நான் ஒரு வேட்பாளர், என்கிட்டயே ஒருத்தரும் வந்து இது வரைக்கும் இங்க யாரு ஜெயிப்பா என்னன்னு மைக்கு நீட்டி கேட்டதில்ல. அப்படிங்கும்போது யாருக்கிட்ட தான்ப்பா நீங்க கருத்து கணிப்பெல்லாம் நடத்துனீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதனால கருத்து கணிப்புங்கிறது என்ன, அது ஒரு திணிப்பு, அவ்வளவுதான். எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர்ட்ட காசை வாங்கிட்டு இவங்க ஜெயிக்க போறாங்க, இவங்க வந்து வீழ்ச்சி அடைய போறாங்க அப்படின்னு ஒரு திணிப்பை மக்கள் மத்தியில அவங்க வாக்கு வந்து பெரும்பாலும் மக்களுடைய மனநிலை என்ன இருக்குன்னா ஜெயிக்கிறவங்களுக்கு ஓட்டு போடணும்னு அந்த சாரார் மக்களை வந்து தான் பக்கம் இழுக்கணுங்கிறதுக்காக அந்த ஒரு திணிப்பை தான் பண்ணுவாங்க பணம் வாங்கிட்டு. மற்றபடி கருத்து கணிப்புங்கிறதெல்லாம் சும்மாங்கண்ணா.
விஜய் வந்ததுக்கு அப்புறம் பிசிக்கு என்டிகே உள்ள வாக்குகள் தான் சிதறடிக்கப்படுது அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது.
இல்ல, அதாவது புரிதல் இல்லாத எங்கேயோ ஒருத்தர் ரெண்டு பேர் போலானே, அது வந்து நாம் தமிழர்லையும் விடுதலை சிறுத்தையில மட்டும் போவாங்கன்னு இல்லை. ஒரு இப்ப விஜய் ரசிகர்கள் இப்ப ஓட்டு போடுறவங்க ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது வயசுல ஒரு பத்து பேர் ஓட்டு போடுறாங்கன்னா அந்த பத்து பேர் இது வரைக்கும் விஜய் வருவாருன்னு ஓட்டு போடாமையா இருந்திருப்பாங்க. அப்ப அதுல ஒரு ரெண்டு பேர் நாம் தமிழருக்கு போட்டிருக்கலாம், ரெண்டு பேர் விசிகாவுக்கு போட்டிருக்கலாம், ரெண்டு பேர் அதிமுகவுக்கு போட்டிருக்கலாம், பிஜேபிக்கு போட்டிருக்கலாம். அப்ப அந்த ஓட்டு அந்த பத்து ஓட்டுல எல்லா கட்சியில இருந்தும் ரெண்டு ரெண்டு ஓட்டு போயிருக்கலாம். ஆனா அதுக்காக வந்து ஒட்டு மொத்தமா நாம் தமிழரோட ஓட்டு தான் போகுங்கிறது வந்து நாம் தமிழருக்கு எதிரான ஒரு வன்ம பிரச்சாரமா தான் நான் பாக்குறேன்.
வெற்றி பெற அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அண்ணனுக்கு வந்து என்னுயிர் அண்ணன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த மண்ணுல வந்து எல்லாருமே இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி நேத்து கட்சி ஆரம்பிச்ச அண்ணன் விஜய் வரைக்கும் யாரு கட்சி ஆரம்பிச்சாலும் நான் தான் அந்த கட்சியோட தலைவர்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு கட்சியோட தலைவர் நான் இல்லை, இந்த இனத்தோட தலைவரான பிரபாகரன் தான் இந்த கட்சியோட தலைவர், இந்த இனத்தோட தலைவர்னு சொல்லி நான் உங்க அண்ணன் தான், உங்களுக்கு முன்னாடி வழி நடத்துற ஒரு பொறுப்புள்ள அண்ணன். ஆனா இந்த நம்மளுடைய தலைவருங்கிறது தேசிய தலைவர் பிரபாகரன் தானே உண்மையான தலைவரா அடுத்த தலைமுறைக்கு தலைவராகவே கொண்டுட்டு போற எங்க எங்கள் அதாவது தேசிய தலைவரின் தம்பி, பல லட்சக்கணக்கான தன்னலமற்ற இளைஞர்களின் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றிங்கண்ணா.